Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 15ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, செம்மணி அகழ்வுக்கு 8 வாரங்கள் தேவை, சட்ட மருத்துவ அதிகாரி சுட்டிக்காட்டு, மேலதிக நடவடிக்கைக்கு உத்தரவு. செம்மணி மனித புதைகுழியில் குறைந்தது மேலும் 8 வாரங்களாவது அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று சட்ட மருத்துவ அதிகாரி செல்லையா பிரணவன் நீதிமன்றத்தில் நேற்று சமர்ப்பணத்தை முன்வைத்தார். செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணை நேற்று நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போதே இதுவரை மேற்கொள்ளப்பட்ட ஸ்கேன் ஆய்வுகளின் அடிப்படையிலும் புதைகுழி மீதான அகழ்வுப் பணிகளில் செல் நெறியை கருத்தில் கொண்டும் குறைந்தது மேலும் 8 வாரங்களேனும் அகழ்வுப் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று சட்ட மருத்துவ அதிகாரி செல்லையா பிரணவன் நீதிமன்றத்தில் சமர்ப்பணம் செய்தார். இதையடுத்து மேலதிகமாக 8 வாரங்கள் அகழ்வுப் பணிகளை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு நீதவான் உத்தரவிட்டார். இதற்குரிய பட்ஜெட்டை சமர்ப்பிக்குமாறும் நீதவான் அறிவுறுத்தியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழி வாக்குமூலம் வழங்குவோரை அச்சுறுத்துகின்றது சிஐடி. செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவோர்களை குற்றப்புலனாய்வு திணைக்களம் அச்சுறுத்தியுள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் சார்பான சட்டத்தரணிகள் மன்றுக்கு தெரியப்படுத்தியுள்ளனர். செம்மணி புதைகுழி வழக்கு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போதே செம்மணி புதைகுழி தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக அழைக்கப்பட்ட சாட்சியங்களை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் அச்சுறுத்தினார்கள் என்ற முறைப்பாட்டை பாதிக்கப்பட்டோர் சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணிகள் முன்வைத்தனர். இந்த விடயம் தொடர்பில் கவனத்தில் எடுத்த நீதவான் சாட்சியங்கள் யாரிடமேனும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் வாக்குமூலம் பெறுவதாயின் மயானத்தில் வைத்து ஏனையவர்கள் முன்னிலையில் வாக்குமூலத்தை பெறுமாறு கட்டளை பிறப்பித்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சிஐடியினரின் தலையீட்டை உடனடியாக அகற்ற வேண்டும், ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் கோரிக்கை. செம்மணி புதைகுழி விடயத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவினரின் தற்போதைய தலையீடு அவசியமற்றது என்று ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவினரால் சாட்சிகள் அச்சுறுத்தப்படுகின்றனர் என்ற விடயம் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு நேற்று கொண்டு செல்லப்பட்டது. இதையடுத்தே செம்மணி புதைகுழி விவகாரத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவினரின் தற்போதைய தலையீடு அவசியமற்றது என்ற விடயத்தை சட்டத்தரணி சுமந்திரன் சுட்டிக்காட்டினார். செம்மணி புதைகுழி தொடர்பில் தற்போது மரண விசாரணைகளும் அடையாளப்படுத்தல் நடவடிக்கைகளும் தான் முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த பணிகள் முடிந்த பின்னர் தான் புலன் விசாரணைகள் ஆரம்பமாகும். ஆனால் குற்றப்புலனாய்வு பிரிவினர் தற்போதிருந்தே இந்த விடயத்தில் விசாரணைகளையும் அவதானிப்புகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். ஆரம்பத்தில் நாங்கள் அதை எதிர்க்கவில்லை. ஆயினும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தொடர்பில் முன்வைக்கப்படும் முறைப்பாடுகளை பார்க்கின்ற போது அவர்களை இந்த விடயத்திலிருந்து தற்போதைக்கு அகற்றி வைப்பதே பொருத்தமானதாக இருக்கும் என்று சுமந்திரன் மேலும் சமர்ப்பணம் செய்தார். இந்த விடயம் தொடர்பில் அவதானம் செலுத்துவதை மன்று உறுதிப்படுத்தியது. ஆனால் சட்டத்தரணி சுமந்திரன் கோரியது போன்ற உத்தரவுகள் பிறப்பிக்கப்படவில்லை என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தேவநேசன் நேசையா குழு சுட்டிக்காட்டிய படுகொலை சூத்திரதாரிகள் தப்பியோடுவதற்கு வாய்ப்பு, செம்மணி வழக்கில் சுமந்திரன் சுட்டிக்காட்டு. செம்மணி புதைகுழி தொடர்பில் 2003ஆம் ஆண்டு கலாநிதி தேவநேசன் நேசையா தலைமையில் அமைக்கப்பட்ட விசாரணை குழுவினர் பரிந்துரைத்த அறிக்கை தற்போதைய நடவடிக்கைகளுடன் ஒத்துப்போகின்றது. எனவே அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள இராணுவத்தினர் நாட்டை விட்டு தப்பியோட வாய்ப்புகள் உள்ளன. இவ்வாறு ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் நீதிமன்றில் சுட்டிக்காட்டினார். செம்மணி புதைகுழி தொடர்பான வழக்கு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கு நிறைவடைந்த பின்னர் ஊடகங்களிடம் சுமந்திரன் மேலும் தெரிவித்துள்ளதாவது, 1999ஆம் ஆண்டு செம்மணியில் 15 எண்பு தொகுதிகள் மீட்கப்பட்டிருந்தன. சோமரட்ன ராஜபக்ச என்கின்ற மரண தண்டனை கைதி மரண தண்டனை விதிக்கின்ற போது மேல் நீதிமன்றத்திலே சொன்ன கூற்றின் அடிப்படையிலே தான் அந்த அகழ்வு நடத்தப்பட்டது. ஆனால் 15 எலும்புக்கூட்டு தொகுதிகள் மட்டும்தான் கண்டெடுக்கப்பட்டன. அது அகழ்வதற்கு முன்னதாக அவர் செய்த கூற்றிலே 300 தொடக்கம் 400 வரை என்று அவர் அதில் குறிப்பிட்டிருந்தார். ஆனாலும் அந்த வேளையில் செய்த அகழ்வு பணியிலே 15 மட்டும்தான் கண்டுபிடிக்கப்பட்டது. இப்பொழுது ஏற்கனவே 150 எலும்புக்கூட்டு தொகுதிகள் இங்கே கண்டெடுக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தாலும் அவர் காண்பித்த இடத்துக்கு மிக அருகாமையில் இது இருப்பதாலும் இதைத்தான் அவர் சொல்லியிருக்க வேண்டும். 26 வருடங்களுக்கு பிறகு இது தற்செயலாக கண்டெடுக்கப்பட்டதாக இருந்தாலும் இப்படி இங்கே நூற்றுக்கணக்கான உடல்கள் புதைக்கப்பட்டதென்று அவர் 26 வருடங்களுக்கு முன்னர் சொன்னது சரிதான் என்பது இப்பொழுது நிரூபணமாகின்றது. இந்த அடிப்படையில் அந்த விடயத்தோடு இந்த விடயமும் தொடர்புபட்டது என்பது கண்கூடாக தெரிகின்றது என்ற சமர்ப்பணத்தை நீதிமன்றத்தில் முன்வைத்தேன். சோமரட்ன ராஜபக்ச எந்த காலப்பகுதியிலே இங்கு உடல்கள் புதைக்கப்பட்டது என்று சொன்னாரோ அதே 1999ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இந்த பிரதேசத்திலே பலர் காணாமல் ஆக்கப்பட்ட முறைப்பாடுகள் இலங்கை மனித உரிமைகள் சங்கத்துக்கு கொடுக்கப்பட்டன. இதையடுத்து கலாநிதி தேவநேசன் நேசையாவின் தலைமையில் இன்னும் மூவரடங்கிய விசாரணை குழு நியமிக்கப்பட்டு அவர்கள் 2003ஆம் ஆண்டு அக்டோபர் 28ஆம் தேதி தங்களுடைய விசாரணை அறிக்கையை சமர்ப்பித்தனர். 210 பக்கங்கள் அடங்கிய அந்த அறிக்கை ஒன்றின் பிரதியை நான் மன்றுக்கு சமர்ப்பித்தேன். அந்த அறிக்கையிலே காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அரியாலை, சாவகச்சேரி, நாவற்குழி, யாழ்ப்பாண நகர் மற்றும் நகரை அண்மித்த பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் என்றும், இதில் 300க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் இருந்தாலும் 200க்கும் மேற்பட்டவைக்கு படைத்தரப்பினரே பொறுப்பானவர்கள் என்றும் திட்டவட்டமாக சொல்லப்பட்டிருக்கின்றது.
அதில் பல விவரங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்த படைத்தரப்பினர் யார், எந்தெந்த முகாம்களில் இருந்தார்கள், அந்த முகாம்களுக்கு பொறுப்பாக இருந்தவர்கள் யார் என்ற விவரங்கள் எல்லாம் அதிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகையினாலே இந்த விவரங்களை இப்பொழுது மன்றிலே சமர்ப்பிக்கின்ற பொழுது இதற்கு பொறுப்பாக இருந்திருக்கக்கூடியவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு சந்தர்ப்பம் கூடுதலாக இருக்கின்றது. ஆதலால் இது சம்பந்தமாக உரிய உத்தரவு கொடுக்க வேண்டும் என நான் கோரியிருக்கின்றேன். அப்படியான ஓர் உத்தரவையும் மன்று செய்யவில்லை. ஆனால் அது சம்பந்தமாக அறிந்து மன்றுக்கு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு கூறப்பட்டிருக்கின்றது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, GPR scan நடவடிக்கையை செம்மணியில் தொடர்க, யாழ் சட்டத்தரணிகள் சங்கம் கோரிக்கை. அரியாலை செம்மணி மனித புதைகுழியில் GPR scan, அதாவது தரையை ஊடுருவும் ராடார் மூலம் பரந்துபட்ட ஸ்கேன் நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக மேற்கொள்ள வேண்டும் என்று யாழ்ப்பாணம் சட்டத்தரணிகள் சங்கம் சமர்ப்பணம் செய்துள்ளது. செம்மணி புதைகுழி தொடர்பான வழக்கு நேற்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது யாழ்ப்பாணம் சட்டத்தரணிகள் சங்கத்தின் சார்பில் சட்டத்தரணிகளான குருபரன் மற்றும் ஜெயரூபன் ஆகியோர் மன்றில் சமர்ப்பணங்களை முன்வைத்தனர். இதன்போதே GPR scanner மூலம் ஆய்வுப் பணிகளை தொடர வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். இந்த கோரிக்கை தொடர்பில் பரிசீலித்து அதை புதைகுழி அகழ்வு தொடர்பான பட்ஜெட்டுக்குள் உள்ளடக்க வேண்டும் என்று நீதிபதி கட்டளை வழங்கினார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழி அகழ்வு ஆகஸ்ட் 22. செம்மணி புதைகுழி மீதான அடுத்த கட்ட அகழ்வு பணிகள் எதிர்வரும் 22ஆம் தேதி ஆரம்பமாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி புதைகுழி மீதான அகழ்வு பணிகளின் இரண்டாம் கட்ட நடவடிக்கைகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. பணியாளர்களின் பணிச்சுமை, ஓய்வு உள்ளிட்ட காரணங்களை கருத்தில் கொண்டு பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் எதிர்வரும் 22ஆம் தேதியன்று அகழ்வு பணிகள் மீளவும் ஆரம்பமாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செஞ்சோலை படுகொலைகள் நினைவேந்தல் உணர்வு பூர்வம். புதுக்குடியிருப்பு வள்ளிபுனம் பகுதியில் அமைந்திருந்த செஞ்சோலை வளாகத்தின் மீது ஸ்ரீலங்கா வான்படையால் நடத்தப்பட்ட தாக்குதலில் அப்பாவி மாணவிகள் கொல்லப்பட்ட 19வது நினைவு தினம் தமிழர் தாயகத்தில் நேற்று பரவலாக கடைபிடிக்கப்பட்டது. 2006ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி காலை 7 மணியளவில் வள்ளிபுனம் செஞ்சோலை வளாகத்தில் முகாமைத்துவ பயிற்சி நெறியை முன்னெடுத்த மாணவிகள் மீது இலங்கை விமானப்படையின் கிபிர் விமானங்கள் தாக்குதல்கள் மேற்கொண்டன.
இந்த மிலேச்சத்தனமான தாக்குதலில் 51 பாடசாலை மாணவிகள், 2 பணியாளர்கள் உட்பட 53 பேர் படுகொலை செய்யப்பட்டனர். மேலும் பல மாணவிகள் படுகாயங்களுக்கு உள்ளாகினர். இவ்வாறு படுகொலை செய்யப்பட்ட மாணவிகளின் 19வது நினைவேந்தல் வள்ளிபுனம் செஞ்சோலை வளாக வீதி சந்தியில் பிரத்யேக கொட்டகை அமைக்கப்பட்டு நேற்று முன்னெடுக்கப்பட்டது. உயிரிழந்த மாணவிகளின் உறவினர்கள், பொதுமக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் துரைராசா ரவிகரன் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள் என நூற்றுக்கணக்கானோர் இதில் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார்கள் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, நல்லூரில் வீதித்தடை, யாழ் மாநகர சபையில் கடும் விவாதம். நல்லூரில் ஏற்படுத்தப்பட்டுள்ள வீதித்தடை தொடர்பாக யாழ் மாநகர சபையில் கடும் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றுள்ளன. யாழ் மாநகர சபையின் அமர்வு நேற்று வியாழக்கிழமை முதல்வர் விவேகானந்தராஜா மதிவதனி தலைமையில் நடைபெற்றது. இதன்போது நடைபெற்று வரும் நல்லூர் மகோற்சவத்தின் போது ஏற்படுத்தப்பட்டுள்ள வீதித்தடை தொடர்பாக கடும் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன. குறிப்பாக நல்லூர் ஆலய பின்பக்க பருத்தித்துறை வீதி முழுமையாக தகரமிட்டு அடைக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் கடும் சிரமங்களை எதிர்நோக்குகின்றனர். அவ்வீதியை திறந்து விடுமாறு உறுப்பினர்கள் கோரிக்கை முன்வைத்தனர். கடந்த முறை நடைபெற்ற விசேட யாழ் மாநகர சபை அமர்விலும் வீதித்தடை அகற்றுவது தொடர்பிலும் கலந்துரையாடி தீர்மானம் எடுக்கப்படும் என்று யாழ் மாநகர சபை முதல்வரால் உத்தரவாதம் வழங்கப்பட்டது. ஏன் வீதித்தடை அகற்றப்படவில்லை என சபை உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர். மக்கள் பாதுகாப்புக்காகவே வீதித்தடை போடப்பட்டுள்ளதாக முதல்வர் தெரிவித்ததை அடுத்து அங்கு குழப்ப நிலை உருவானது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மட்டக்களப்பு தாண்டியடி மாவீரர் துயிலுமில்லத்தின் ஒரு பகுதி காணியை விடுவிக்க இணக்கம். மட்டக்களப்பு வவுணத்தீவு தாண்டியடி மாவீரர் துயிலுமில்லம் உள்ள காணியின் ஒரு பகுதியை விடுவிப்பதற்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் பங்கு பெற்றுதலுடன் நேற்று முன்தினம் இடம்பெற்ற மட்டக்களப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வவுணத்தீவு தாண்டியடி மாவீரர் துயிலுமில்ல காணியில் விசேட அதிரடிப்படை முகாம் அமைந்திருக்கின்றது என்றும் அந்த காணியினை விடுவித்து மக்கள் அஞ்சலி செலுத்துவதற்கு ஏற்ற வகையில் மாற்றியமைத்து வழங்குமாறும் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கோரியிருந்தார். எனினும் அந்த காணியினுள் நிரந்தர கட்டடங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவ்வாறு துயிலுமில்லம் இருந்ததற்கான அடையாளங்கள் இல்லை என்றும் விசேட அதிரடிப்படை முகாமின் அதிகாரி ஒருவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். இதற்கு பதிலளித்த பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன், முழுமையாக இல்லாவிட்டாலும் குறித்த காணியில் மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்துவதற்கு ஒரு பகுதியினை விடுவிக்குமாறு கோரியுள்ளார். இதன்படி நேரடியாக கள விஜயம் மேற்கொண்டு காணியின் ஒரு பகுதியினை விடுவிப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் இதன்போது தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் நாட்டில் புழக்கத்தில் காணப்படுகின்றது, புதிய போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவிப்பு. தமிழீழ விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் நாட்டில் புழக்கத்தில் இருப்பதாக போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். நேற்று கொழும்பிலுள்ள போலீஸ் தலைமையகத்தில் போலீஸ் மா அதிபராக பதவியேற்றுக் கொண்ட அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையின் 37வது போலீஸ் மா அதிபராக பிரியந்த வீரசூரிய நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்று அவரின் கடமையேற்பு நிகழ்வுகள் போலீஸ் தலைமையகத்தில் இடம்பெற்றிருந்தன. இதன்போது உரையாற்றிய அவர், குற்றம் மற்றும் போதைப்பொருள் வலையமைப்புகளை தடுப்பதற்கான சிறப்பு நடவடிக்கைகள் தற்போதுள்ள சட்டங்களின் கீழ் திறம்பட தொடர முடியாதுள்ளது என்று ஜனாதிபதி, நீதியமைச்சர் மற்றும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆகியோருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த இடைவெளிகளை நிவர்த்தி செய்ய புதிய சட்டவரைவு உருவாக்கப்பட்டு வருகின்றது. குற்றவியல் மற்றும் ஊழல் நடவடிக்கைகளில் தொடர்ந்து ஈடுபடும் நபர்களை கையாள்வதற்கான சட்டங்களை நாங்கள் உருவாக்கி வருகின்றோம். முப்படைகளின் ஆயுதங்கள், முன்னாள் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள், திருடப்பட்ட துப்பாக்கிகள் தற்போது சட்டவிரோத செயல்களுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. அவை குறித்து விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. அதேவேளை குற்றவியல் அல்லது போதைப்பொருள் தொடர்பான நடவடிக்கைகளுடன் தொடர்புடையதாக கண்டறியப்பட்ட போலீஸ் அதிகாரிகள் மீது கடுமையான ஒழுக்காற்று மற்றும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். குற்றம் நிரூபிக்கப்பட்ட அதிகாரிகள் இடைநீக்கம் செய்யப்படுவார்கள் என சுட்டிக்காட்டியுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யாழ் பல்கலைக்கழகத்தில் செஞ்சோலை நினைவேந்தல். செஞ்சோலை படுகொலையின் 19வது நினைவேந்தல் நிகழ்வு யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் யாழ் பல்கலைக்கழகத்தின் பிரதான வளாகத்தில் அமைந்துள்ள சுற்றுவட்டத்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்றது. இதன்போது கொல்லப்பட்டவர்களின் உருவப்படங்களுக்கு பல்கலைக்கழக மாணவர்களால் மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. நினைவேந்தல் நிகழ்வில் பல்கலைக்கழக மாணவர்கள், கல்விசாரா ஊழியர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். புதுக்குடியிருப்பு வள்ளிபுனம் பகுதியில் இருந்த செஞ்சோலை சிறுவர் இல்லத்தின் மீது கடந்த 2006ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 14ஆம் தேதி விமானப்படையினர் மேற்கொண்ட விமான குண்டுவீச்சில் 54 மாணவிகளும் 7 பணியாளர்களுமாக 61 பேர் படுகொலை செய்யப்பட்டும் 150க்கும் மேற்பட்ட மாணவிகள் படுகாயமடைந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மாகாண சபை தேர்தல் முழுமையான ஒத்துழைப்பு, தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிப்பு. மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம். மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்று ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகள் வலியுறுத்துகின்றமை வரவேற்கத்தக்கது என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மாகாண சபை தேர்தல் விரைவாக நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாமும் உறுதியாக உள்ளோம். நாட்டு மக்களின் அடிப்படை உரிமைகளில் ஒன்றான தேர்தல் உரிமையை பாதுகாக்க வேண்டிய கடப்பாடு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு உண்டு. நீதியானதும் சுதந்திரமானதுமான வகையில் தேர்தலை நடத்துவதற்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தி கொடுத்தால் தேர்தலை சிறந்த முறையில் நடத்துவோம். கடந்த 9 மாத காலத்துக்குள் 3 தேர்தல்களை சிறந்த முறையில் நடத்தினோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, போர்க்காலத்தில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்களுக்கு சர்வதேச விசாரணை தேவையே இல்லை, உள்ளக விசாரணை ஊடாக தீர்வை வழங்க அரசு தயாராம், ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் அறிக்கைக்கு பதில். சர்வதேச விசாரணை நடத்த வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை. போர்க்காலத்தில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்களுக்கு உள்ளக விசாரணை ஊடாக தீர்வினை பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் திடமாக உள்ளது. இவ்வாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறியுள்ளார். ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் இலங்கை தொடர்பில் நேற்று முன்தினம் வெளியிட்ட அறிக்கை தொடர்பில் கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், கடந்த அரசாங்கத்தின் கீழ் சர்வதேச விசாரணைக்கான தேவை ஏற்பட்டிருக்கலாம், ஆனால் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் அதற்கான தேவை ஏற்படவில்லை. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் இலங்கைக்கு விஜயம் செய்தபோது தற்போதைய அரசாங்கத்தின் செயற்பாடுகள் குறித்து தெளிவான விளக்கத்தை வழங்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் எந்த ஒரு மனித உரிமை மீறலும் இடம்பெறவில்லை. எனவே செப்டம்பர் மாதம் இடம்பெறவுள்ள ஜெனீவா கூட்டத்தொடரில் அரசாங்கத்தின் தெளிவான நிலைப்பாட்டை முன்வைக்க உள்ளது. யுத்த காலத்தில் ஏதேனும் மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றிருந்தால் உள்ளக விசாரணையின் மூலம் தீர்வினை காண தற்போதைய அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது. அத்துடன் செம்மணி விவகாரத்தையும் தற்போதைய அரசாங்கம் மூடி மறைக்கவில்லை. செம்மணி மனித புதைகுழி விடுதலை புலிகளின் கீழும் இராணுவத்தின் கீழும் இருந்துள்ளது. ஆகவே செம்மணியில் கிடைக்கும் மனித எலும்புக்கூடுகள் எந்த காலத்துக்குரியவை என்பதை கண்டறிய வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணியில் மீட்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீதான DNA பரிசோதனைக்கு நிபுணத்துவம் மிகவும் அவசியம். யாழ் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து மீட்கப்படும் சான்றுகள் மீதான DNA பரிசோதனைகளை யாழ் பல்கலைக்கழகத்தில் புதிதாக திறக்கப்பட உள்ள ஆய்வுக்கூடத்தில் மேற்கொள்ளலாம் என சட்ட வைத்திய அதிகாரி மன்றில் முன்வைத்த கூற்றை மறுதளித்த சட்டத்தரணி MA Sumanthiran தனது சமர்ப்பணத்தில் நிபுணத்துவம் வாய்ந்த அனுபவம் உள்ள ஒரு ஆய்வுக்கூடம் அல்லது பல்கலைக்கழகங்களிலேயே செம்மணி சான்று பொருட்கள் ஆய்வு செய்யப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுக்கப்பட்ட போது செம்மணி புதைகுழியில் அகழ்ந்தெடுக்கப்படும் எண்பு தொகுதிகள் உள்ளடங்கிய சான்று பொருட்கள் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்பப்பட்டு ஆய்வு செய்ததாக இருந்தால் வெளிநாட்டு பல்கலைக்கழக ஆய்வுக்கூடங்களில் சான்று பொருட்கள் தொடர்பான ஆய்வுகளை மேற்கொள்ளப் போகின்றவர்கள் இப்போது இருந்தே அகழ்வு பணிகளை மேற்பார்வை செய்ய வேண்டும் என ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran மன்றில் தனது சமர்ப்பணத்தை முன்வைத்தார். சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நீதவான் சான்று பொருட்களை ஆய்வுக்காக எந்தெந்த பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்ப முடியும் என்ற அறிக்கையை மன்றுக்கு சமர்ப்பிக்குமாறு சட்ட வைத்திய அதிகாரிக்கு உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்நிலையில் சட்ட வைத்திய அதிகாரி மன்றுக்கு ஒரு விடயத்தினை தெரியப்படுத்தியிருந்தார். யாழ் பல்கலைக்கழகத்தில் DNA பரிசோதனை செய்வதற்கான ஒரு ஆய்வுக்கூட நிறுவும் பணிகள் முடிவுறும் தருவாயில் உள்ளதாகவும் அதற்கு தேவையான உபகரணங்கள் வெளிநாடுகளிலிருந்து வந்து சேர்ந்திருப்பதாகவும் வெகு விரைவிலே ஆய்வுக்கூடம் திறக்கப்பட உள்ளதாகவும் அதன் பின்னர் யாழ் பல்கலைக்கழக ஆய்வுக்கூடத்திலேயே செம்மணி சான்று பொருட்கள் மீதான பரிசோதனைகளை செய்ய முடியும் எனவும் தெரிவித்திருந்தார்.
இதன்போது தனது பதில் சமர்ப்பணத்தை முன்வைத்த சட்டத்தரணி MA Sumanthiran யாழ் பல்கலைக்கழக புதிய ஆய்வுக்கூடத்தில் முதன் முதலில் செய்யப்படுகின்ற பரிசோதனையாக செம்மணி சான்று பொருட்கள் மீதான பரிசோதனை இருப்பது உசிதம் அல்ல எனவும் இவ்விடயங்களை நிபுணத்துவம் வாய்ந்த அனுபவமுள்ள ஒரு ஆய்வுக்கூடம் அல்லது பல்கலைக்கழகம் செய்ய வேண்டும் என்றார். செம்மணி சான்று பொருட்களை எந்தெந்த பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்ப முடியும் என்ற அறிக்கையை சட்ட வைத்திய அதிகாரி மன்றுக்கு சமர்ப்பித்த பின்னர் இது குறித்த நடவடிக்கைகள் எதிர்வரும் தவணைகளில் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கொக்குலாய் பாலத்தை அமைக்க ஜனாதிபதி அனுர பச்சை கொடி. கொக்குலாய் பாலத்தை அமைத்து தரும்படி நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கோரிக்கை விடுத்துள்ள நிலையில் ரவிகரனின் கோரிக்கைக்கு ஜனாதிபதி பச்சை கொடி காட்டியுள்ளார். மேற்படி பாலத்தினை அமைப்பதற்கு எதிர்வரும் 2026ஆம் ஆண்டிற்குரிய வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என ரவிகரனுக்கு ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் நீண்ட காலமாக மீளமைக்கப்படாமல் உள்ள கொக்குலாய் பாலத்தை அமைத்து கொடுக்குமாறும் அதற்கான நிதியை பெற்றுத்தருமாறும் கேட்டதுடன் இப்பாலம் அமைக்கப்பட்டால் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கான போக்குவரத்து இலவாக்கப்படுவதுடன் சுற்றுலாத்துறை மேம்படும் என ரவிகரன் கூறியிருந்தார். அதற்கு பதிலளித்த ஜனாதிபதி அடுத்த வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என உறுதியளித்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, ஆதன வரியை குறைக்க முடியாது, வவுனியா மாநகர சபை அமர்வில் தீர்மானம். வவுனியா மாநகர சபையின் ஆதன வரி அறவீட்டில் மக்களுக்கு வரி சுமையை குறைக்க கோரி எதிர்க்கட்சி கோரிக்கையை முன்வைத்த போதிலும் எந்தவிதமான மாற்றமும் செய்யப்படாமல் 8க்கு 10 என்ற அடிப்படையில் அறவிடுவதாக விசேட அமர்விலும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. வவுனியா மாநகர சபையின் ஆதன வரி தொடர்பான விசேட அமர்வு நேற்று காலை இடம்பெற்றது. குழுநிலை விவாதத்தில் எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த உறுப்பினர்கள் ஆதன வரியை குறைக்க வேண்டும், மக்கள் மீது வரிச்சுமையை ஏற்படுத்தக்கூடாது என்றும் சில வட்டாரங்களில் உள்ள மக்கள் இதனால் கடுமையாக பாதிப்படைவார்கள் என்றும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.